இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கொல்லப்பட்ட அர்ஜுனன் எப்படி உயிர் பெற்றான், யாரால் உயிர் பெற்றான்? அர்ஜுனன் இறந்து விட்டான் என்று உலூபியின் கைகளை பிடித்து கொண்டு அழுதாள் சித்திராங்கதை. அந்த சமயத்தில் பாப்புருவாகனுக்கு மெல்ல நினைவு திரும்பியது. அங்கே தன்னுடைய தாய் சித்ராங்கதை அழுது புலம்புவதை பார்த்தான். தன்னுடைய தாய் சித்ராங்கதை அழுது புலம்புவதை பார்த்தான். அவளை பார்த்து, தாயே, எதற்கும் கலங்காத தாங்கள் இன்று மிகவும் வருந்தி அழுவதை என் வாழ்நாளில் இதுவரை பார்த்ததே இல்லையே. நான் மிகவும் பெரிய பாவி ஆகிவிட்டேன் அம்மா. என் சொந்த தந்தையே என் கைகளாலேயே கொன்று விட்டேனே. நான் செய்த இந்த பாவத்திற்கு பரிகாரமே இல்லையா என்று அழுது புலம்பினான். பின்னர் பாப்புருவாகனன் உலுபியிடம், தாயே, நீங்கள் சொன்னதை கேட்டு என் தந்தையுடன் போர் புரிந்தேன். இப்பொழுதும் அவர் இறந்து விட்டார். இப்பொழுது உங்களுக்கு திருப்தியா? தந்தையை கொன்ற பழிபாவமும் மன அழுத்தமும் என் வாழ்நாள் முழுவதும் தொடருமே. என்னுடைய மரணத்திற்கு அப்பால் கூட தந்தையை கொன்ற பாவத்திற்கு கொடிய நரகம்தானே எனக்கு கிடைக்கும் என பலவாறு அழுது புலம்பினான் பாப்புருவாகனன். அது புலம்பிய பாப்புருவாகனன் உடனே ஒரு முடிவெடுத்தான். தந்தை இல்லாமல் இந்த உலகில் உயிர் வாழ மாட்டேன். பெற்ற தந்தையே கொன்றேன் என்ற பழி சொல்லோடு நான் பிராயச்சித்தம் செய்ய போகிறேன் என்று கூறி வேகமாக எழுந்தான். அதுவரை இறுக்கமாகவே இருந்த உலூபி பாப்புருவாகனையும் சித்திராங்கதையும் பார்த்து மெல்ல சிரித்தாள். பின் கண்களை மூடிவிட்டு ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தாள். அப்பொழுது ஒரு ஒளி வீசும் வைரக்கல் அவள் கைகளில் தோன்றியது. என் மகனே பாப்புருவாகனா, உனக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா? அர்ஜுனன் யார்? அவர் இந்திரனுடைய மகன். அவன் எப்படி இறப்பார்? அவர் ஒரு பெரிய போர் வீரர். அவருடைய மகனான உனக்கும் அதே உற்சாகமும் தைரியமும் இருக்கிறதா என்று சோதித்து பார்க்கவே உன் தந்தையுடன் நீ போரிடுமாறு உன்னை தூண்டினேன். நீ அவருடைய மகன் என்று நிரூபித்து விட்டாய். உன் தந்தை இப்பொழுது ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுப்புவதைப் போல இந்த வைரக்கல்லின் உதவியால் எழுவார். மகனே பாப்புருவாகனா, இந்த வைரக்கல்லை உன் தகப்பனின் இதயத்தில் வை, அது மீண்டும் துடிக்க ஆரம்பிக்கும் என்று வைரக்கல்லை பாப்புருவாகனிடம் கொடுத்தாள். அவனும் அவ்வாறே செய்தான். அப்பொழுது உறக்கத்தில் இருந்து எழுவதைப் போல அர்ஜுனன் உயிர்ப்பித்து எழுந்தான். உடனே தன் மகனை ஆற தழுவிக்கொண்டு அவனுடைய வீரத்தையும் பாராட்டினான். தன் தன் தந்தையை வணங்கி நின்ற பாப்புருவாகனிடம் அர்ஜுனன், ஏன் உங்கள் முகத்தில் துக்கமும் சந்தோஷமும் காணப்படுகிறது என்று கூறி அங்கே சுற்றி பார்த்த அர்ஜுனன் தன் அருகில் தன் மனைவியரான சித்திராங்கதையும் உலூபியும் கண்டு ஆச்சரியப்பட்டான். உலூபியிடம், என்ன நடந்தது, நீ எப்படி பாதாள லோகத்திலிருந்து வந்தாய் என்று கேட்டு அங்கு அங்கு நடந்தது எதுவும் தெரியாமலே எல்லோரையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு நின்றான். உலூபி மெதுவாக பேச ஆரம்பித்தாள். என் பிரியமானவரே, இங்கு யாருக்கும் எந்த விதமான தவறும் செய்யவில்லை. உங்கள் சொந்த மகனையே உங்களுக்கு எதிராக போரிட நான் தூண்டிவிடவும் இல்லை.
ஒரு சாபத்திலிருந்து உங்களுக்கு விமோச்சனம் செய்வதற்காகவே நான் இங்கு வரவேண்டியதாகிவிட்டது. அதனாலேதான் உங்கள் மகன் தன் கைகளால் உங்களை கொன்று உங்களுக்கு புது வாழ்வு அளித்திருக்கிறான் என்று கூறி அர்ஜுனனுக்கு இருந்த சாபத்தை விளக்கினாள். அர்த்த யுத்தம் நடைபெற்ற பத்தாவது நாள் பயங்கர போர் முழக்கம். கௌரவ சேனைகள் மகர வியூகத்தை வகுத்தனர். பாண்டவ சேனைகள் ராஜயாளி வியூகத்தை வகுத்து எதிர்கொள்ள ஆரம்பித்தனர். இங்குதான் மாயக்கண்ணன் தனது சூழ்ச்சியை ஆரம்பித்தான். அப்பொழுது பீமனுக்கும் பீஷ்மருக்கும் கடுமையான யுத்தம் நடைபெற்றது. எல்லோருக்கும் தெரியும், யாராலும் வெல்ல முடியாது பீஷ்மரின் முன்பு பீமன் தோற்று ஓடுவது உறுதி என்று. அப்பொழுது அர்ஜுனன் பீஷ்மரை தாக்க வந்தான். அப்பொழுது மாயக்கண்ணன் சதி செய்து சிகண்டியை முன்னிறுத்தி பீஷ்மரின் மேல் அம்புமழை பொழிய வைத்தான். அந்த சமயத்தில் அஷ்டவசுக்கள் கங்கையில் குளிக்கும் நேரத்தில் உலுப்பியும் அங்கே நீராடினாள். அப்பொழுது அஷ்டவசுக்கள் தங்கள் தாயான கங்கையிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தனர். தாயே, பீஷ்மர் உங்களுடைய மகன், எங்களில் ஒருவன். அவனை சிகண்டியை முன்னிறுத்தி நிராயுதபாணியாக்கி சூழ்ச்சி செய்து அம்பெய்து மரணப்படுக்கையில் தள்ளிவிட்டனர். அர்ஜுனன் தான் அம்பெய்து எங்களுடைய சகோதரனின் உடலை துளையிட்டு விட்டான். அவன் பெற்ற வெற்றி சூழ்ச்சியினால் வந்தது. நிராயுதபாணியை தாக்குவது ஒரு சத்திரியனுக்கு அழகல்ல. ஆகையால் கோழையைப் போல எங்கள் சகோதரனை கொன்ற அர்ஜுனனை சபிக்க விரும்புகிறோம். அதற்கு உங்களுடைய அனுமதி பெற வந்திருக்கிறோம் என வணங்கி நின்றனர் அஷ்டவசுக்கள். கங்கையும் அவ்வாறே சம்மதிக்க கடுமையாய் தங்களை சபித்தனர். ஆனால் சாபம் என்னவென்று அறிய முடியவில்லை. அதே சமயத்தில் அங்கு குளித்துக் கொண்டிருந்த நான் அதை கேட்டேன். உடனே என் தந்தையிடம் சென்று என்ன சாபம் எனவும் இதற்கு இதற்கு சாப விமோச்சனம் என்னவென்று வசுக்களிடம் கேட்டுச் சொல்லுமாறு வேண்டி நின்றேன். என் தந்தையும் அஷ்டவசுக்களிடம் எவ்வளவோ மன்றாடியும் சாபத்தை பற்றி சொல்லவில்லை. ஆனால் சாப விமோச்சனத்தை மட்டும் சொன்னார்கள். அர்ஜுனன் தன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் போரில் கொன்று குவித்தது போல தன்னுடைய சொந்த மகனால் போரில் கொல்லப்படும் பொழுது அவனுடைய சாபம் நீங்கும் என்று கூறினர் அஷ்டவசுக்கள். என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் நீங்கள் அஸ்வமேத யாக குதிரையுடன் பாப்புருவாகனனின் போருக்கு தயாரானீர்கள். வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டேன். வாகனால் கொல்லப்பட்ட பொழுது உங்கள் சாபமும் விலகியது. என்னுடைய நாகமணியின் உதவியுடன் இறந்த உங்களை உயிர்ப்பித்தேன். இதுதான் நடந்தது என்று சொன்னாள் உலூபி. இதையெல்லாம் கேட்ட அர்ஜுனன் மிகவும் சந்தோஷமடைந்தான். தன் ம தன் மனைவிகளான சித்ராங்கதையும் உலுப்பியையும் பார்த்த சந்தோஷத்துடன் தன் மகனையும் கண்ட சந்தோஷத்தில் அவர்களுடன் அரசவை சென்று தன்னுடைய அஸ்வமேத யாக குதிரையுடன் பயணத்தை தொடர்ந்தான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.